தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 6:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையின் இன்றைய வானிலை அமைப்பையும் இனி வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு என்பதையும் எப்படி என்பதையும் பார்த்து விடுவோம். அதற்கு முன்பு நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்த இடங்களில் பெரும்பான்மையான மாவட்டங்கள்லையும் சரி, அதாவது குறிப்பாக தென் மாவட்ட முனைப்பகுதிகள்னு சொன்னோம். இது இலங்கைக்கு தென்மேற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வின் காரணமாக நேற்று வெப்ப நீராவி காற்று, அதாவது தெற்கிலிருந்து பெறப்பட்ட வெப்ப நீராவி காற்றானது வட இலங்கை ஊடாக பயணித்து தென் கடலோரத்தை அடைகின்ற ஒரு சூழ்நிலைன்னு சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு அங்கே காற்றின் இரு காற்று இணைவு பகுதிகள் என்பது கூடுதலாக நடைபெற்ற ஒரு காரணம் சொல்லலாம். இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தின் திருச்செந்தூர் பகுதிகளில் 133 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. இப்போ நான் இதை சொல்லக்கூடிய இந்த அளவுகள் என்பது இன்னும் சில மாவட்டங்களில் கிடைக்கப்பெறலை. கிடைக்கப்பெற்ற மாவட்டத்தின் அடிப்படையில் நான் இந்த அளவை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரப்பட்டினம் 229 மில்லிமீட்டர், கயத்தாறு 113, காயல்பட்டினம் 103, சாத்தான்குளம் 94, ஓல்டு தாலுகா ஆஃபீஸ் ஸ்ரீவில்லிகுண்டம் 77.7, கடம்பூர் 74. இன்னும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நேற்றைக்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதே போல் தென்காசி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் ஆயக்குடி பகுதிகள் கிட்டத்தட்ட 86 மில்லிமீட்டர், செங்கோட்டை பகுதிகள் 86 மில்லிமீட்டர், குண்டாறு அணை 72, கடானா டேம் செக்ஷன் 70, தென்காசி 62, கருப்பாநதி அணை 54. இப்படி இன்னும் தென்காசி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் சரி, கன்னியாகுமரியின் பரவலான மாவட்ட பகுதிகளிலையும் சரி, கண்டிப்பாக இன்னும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்குது. அதாவது விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் இப்படி பார்க்கும் பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் அவங்களுக்குலாம் அளவு இன்னும் வரல, மழை பெய்த அளவு என்னன்றது. அதே போல் கடலோர பகுதிகளான மாவட்டங்கள்லையும் இன்னும் சில இடங்களில் கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களும் சரி, இன்னும் அளவு இதில் வந்து நமக்கு கிடைக்கப்பெறல தகவல். புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல இடங்களில், பெரம்பலூர் மாவட்டத்தின் பல இடங்களில், பெரம்பலூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக பெரம்பலூர் 25 மில்லிமீட்டர் அங்கே, புதுக்கோட்டை நாகுடி 30.4 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. கிருஷ்ணகிரியின் பரூர் 4.6, ஊத்தங்கரை 4.2, பாம்பாறு அணை 2, கேபிஆர் அணை 1. அப்புறம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தின் அரவக்குறிச்சி அதிகபட்சமாக அங்கே 32, மையனூர் 21. இன்னும் பார்த்திங்கன்னா கரூரின் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அடுத்தபடியாக கன்னியாகுமரியின் பேச்சிப்பாறை வந்து 36.4, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் செம்பரம்பாக்கம் 5.4, ஸ்ரீபெரும்புத்தூர் 3, வாலாஜாபாத் 1, ஈரோடு மாவட்டத்தின் எலந்தக்கோட்டை மேடு இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு எடுத்துக்கொள்ளலாம், 16.4 மில்லிமீட்டர் அளவிற்கு அங்கே அதிகபட்ச மழைப்பொழிவு. தருமபுரியின் ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபி 15, தருமபுரி அரூர் 13.4. இன்னும் தருமபுரியின் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாக அங்கங்கே அமையப்பெற்றிருக்குது. வடகடலோரங்களான சென்னையின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு லேசாக அமையப்பெற்றிருக்குன்னு சொல்லலாம்.
திருவொற்றியூர் பகுதிகள் 10.8, மாதாவரம் 9.9, அம்பத்தூர் 9.2. இப்படி வட கடலோரத்தின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமானதாகவும், படிப்படியாக தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு இடங்களில் சற்று கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நேற்று இரவு பகுதிகள் வேலை வரைக்குமே உள் மாவட்டங்கள்லேயும் சரி, டெல்டா ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் பல இடங்களில் மழைப்பொழிவு நேற்று நள்ளிரவு நல்ல ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெற்று தற்பொழுது வரைக்கும் இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய வேலை வரைக்குமே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தொடரக்கூடிய இடம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு புதுச்சேரியை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களான பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் தொடர் தூறல் துளையாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த வானிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். நேற்று நமக்கு இலங்கைக்கு தென் மேற்கு புறமாக நீடித்த அந்த நிகழ்வு கிழக்கு காற்றின் அலைவுகள் ஈர்ப்பையும் அதாவது தெற்கு காற்றின் ஈர்ப்பையும் பெற்று சுழன்று வந்த சூழ்நிலையில் ஒரு தீவிர நிகழ்வாக அது தீவிரம் பெற்று இருந்தது. இப்போது இன்றைக்கான வானிலை அமைப்புப்படி அது என்ன எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. இப்போ இன்றைக்கி மழைப்பொழிவு எப்படி அமைய போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ வரக்கூடிய வானிலை அமைப்பைப்படி பார்க்கும் பொழுது ஒரு 3000 கிலோமீட்டர் உயரப்பகுதிகளில், அதாவது ஒடிசா, இது வந்து கிட்டத்தட்ட ஆந்திரா, வடக்கு ஆந்திரா மற்றும் ஒடிசா கரையோர பகுதிகளில் 3000 மீட்டர் உயரத்தில் உயரழுத்த பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போது உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றானது அவ்வப்பொழுது நமக்கு கிட்டத்தட்ட நேற்று வந்து வட தமிழகம் ஊடாக இருந்த ஒரு சூழ்நிலை இப்போ வந்து அது எங்கே இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட டெல்டாவை ஒட்டிய, அதாவது கிட்டத்தட்ட வடக்கு இலங்கைக்கு சற்றே வடக்கு புறமாக மன்னார் வளைகுடா வரைக்குமே அது வந்து இருகாற்று இணைவு ஏற்படுத்தும் அமைப்பாக அந்த வடகிழக்கு காற்று உள்ளீடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது எங்கே தடைபற்று இருக்கிறது அப்படின்னா, அதாவது முழுமையான கிழக்கு காற்றாக வரப்பெற்று இருந்தால் அப்படின்னும் பொழுது அது வந்து பூரா வந்து நமக்கு வந்து வந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து அது என்ன பண்ணுதுன்னா, நம்ம நேற்றைக்கே அறிவித்திருக்கிறோம், குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது அது தாழ்வு பகுதியாகவே அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது அங்கே தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த நிகழ்வு சற்று தீவிர தாழ்வு பகுதியாக உருவெற்று விட்டது அங்கேயே. இது ஏன்னா பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு, அது தீவிரமடையுது அப்படின்ற மாதிரி. இதுதான் இப்போ வந்து என்ன பண்ணிருக்குன்னா கிழக்கு காற்றின் அளவுகளை அங்கே கட்டுப்படுத்தி இருக்கிறது. இப்போ வந்து வரக்கூடியது நமக்கு அளவான கிழக்கு காற்று நமது வங்கக்கடல் பகுதிகளில் இருந்தும் லாவோஸ், கம்போடியா, வியட்நாம் பகுதிகளில் இருந்து வரக்கூடிய ஒரு வெப்ப நீராவி காற்று சுமந்து வரக்கூடிய கடலிலே இறங்கி அது வந்து நமக்கு வரக்கூடிய ஒரு காற்று என்பது புதுச்சேரிக்கும் அவ்வப்பொழுது புதுச்சேரி சற்று வடக்காக அமைய பெற்று அது அப்படியே தெற்கு டெல்டா பகுதிகளுக்கும் தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குளிர்காற்றின் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று என்பது நமக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்னு தெரியும். நேற்று இருந்த அளவிற்கு ஒரு பெரிதளவிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தாத ஒரு அமைப்பாக, அதாவது மழைப்பொழிவு இருக்கும் எப்போன்னா வெப்பம் உயர்ந்த பிறகு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கடலோரத்தில் ஆங்காங்கே தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக உட்புற மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தாலும் இரவு வேளையில் ஆங்காங்கே சில இடங்களில் அதற்கு ஏற்றார் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். அப்புறம் குளிர்ச்சியான சீதோஷ நிலை நிலவக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போது இது வந்து இப்போ இருக்கிற வானிலை காரணியை நான் சொல்கிறேன். இப்போ இந்த நிகழ்வு எங்கே இருக்குன்னா, இலங்கைக்கு நேற்று வந்து சற்றே மேற்காக அமைந்த ஒரு நிகழ்வானது தற்பொழுது இலங்கைக்கு ஒட்டிய தெற்கு பகுதி வரைக்குமே அது வந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதன் காரணமாக இருகாற்று இணைவுகள் என்பது எல்லாமே கடலில் நடைபெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. நேற்று அதாவது நம்ம தென் முனைப்பகுதிகளான தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் கன்னியாகுமரி மாவட்டம் இந்த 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 ஜோன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவு தீவிரமாக இருந்த ஒரு சூழ்நிலை என்பது சற்று குறைந்த ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும். இது வந்து நேற்றுக்கு முந்தின காலகட்டங்களில் இருந்த ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி போயிருக்கு. இப்போது இப்படி இருக்க ஒரு சூழ்நிலைன்றது இப்போ வரக்கூடிய மணி நேரங்கள் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ இந்த இணைப்பு சுழற்சிகளால் தெற்கு நீராவி காற்று என்பது அப்படியே நிலநடுக்கோட்டு ஒட்டியே பயணித்து கொண்டே அந்த தீவிர நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இது என்ன மாதிரி இப்போ ஒரு அமைப்பு ஏற்படுத்த போகுதுன்னா, இந்த நிகழ்வு தாய்லாந்து வளைகுடாவில் இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிர தாழ்வு பகுதியாக அங்கே தீவிரமடைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இது வந்து மூவ்மெண்ட் வந்து இன்னும் கொடுக்கல. இது மூவ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அங்கே டெம்பரேச்சர்ஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 27 டிகிரி செல்சியஸ், 26, குறைந்தபட்சமே 26 27 மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படியே அது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு அந்தமானுக்கு ஒட்டிய, அது அந்தமானுக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு 28 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது எந்த மாதிரியான உயரழுத்த தாக்கம் அங்கேருந்து அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி போயிட்டு திரும்ப நமக்கு தெற்கு நோக்கி வர்றது அப்படின்றது அடுத்தடுத்த காரணிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நமக்கு வடக்கு ஆந்திர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த உயரழுத்த தாக்கமும் அங்கே வந்து செல்லக்கூடிய ஒரு குளிர்காற்றாக வட மாவட்டங்களில் குளிர்ச்சியான சீதோஷ நிலையும் அவ்வப்பொழுது சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெற்ற ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் அமையப்பெறும் பட்சத்தில் அதற்கு உள்ளாகவே இந்த இலங்கைக்கு கிழக்கு புறமாக தென்கிழக்கு புறமாகவும் இலங்கைக்கு தெற்காக ஒட்டி இருக்கக்கூடிய நேற்று வந்து வளிமண்டல சுழற்சி ஒன்றும் வளிமண்டல சுழற்சி குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த இருவேறு இணைப்பு சுழற்சிகள் அதனோடு இணைய பெற்ற ஒரு சுழற்சியாக நீள்வட்ட பாதையில் சுழலக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தீவிரமடைய விடாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த ஒரு அமைப்பாக இருக்குது. தெற்கு காற்றின் உள்ளீடு அதிகமாக இருந்து சுழன்றுகிட்டே இருந்தால் நமக்கு தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் இலங்கைக்கு இப்போ வரைக்குமே அது வந்து ஏன் அது விடாப்பிடியாக அது பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னும் போது இலங்கைக்கு தெற்கு புறமாக வலுவான நீரோட்ட பாதையை பிடித்த ஒரு அமைப்பு இது. ஸோ அதனால் இது அங்கே அந்த அந்த நிகழ்வுக்கு இருப்பு கொடுக்காம இது தன்னை தானே சுழலக்கூடிய ஒரு அமைப்பாக சுழன்று கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போது இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட போராட்டத்தில் எந்த நிகழ்வு எதோடு இணைய போகுது அப்படின்னா, ஆனால் இருவேறு நிகழ்வும் இணையும். அது எந்த மாதிரி ஒரு இணைப்பை ஏற்படுத்துன்றது கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் பார்த்திங்கன்னா அது நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி அது இந்த நிகழ்வோடு இணையப்பெறுகிறதா இல்லை இது போய் அது கூட இணைப்பெறுதா நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக எனக்கு கேட்டிங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து அது தீவிரமடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது அப்படியே அந்த ஒரு காலகட்டத்தில் 4.200 மீட்டர் அளவிற்கு, அதாவது 4200 மீட்டரில் உயரழுத்தம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட இது தீவிரமடைய அடைய அந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தை தள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது தீவிரம் அடையலை அப்படின்னா உயரழுத்தம் வந்து வடக்கு வங்கக்கடலில் அமைய பெற்றுக்கொண்டு நமக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த எதிர் திசை காற்றானது இந்த நிகழ்வை தெற்கு நோக்கி தள்ளும். அப்போ மியான்மர் கரையோரமாக ஒரு நிகழ்வாக அமையப்பெற்றிருக்கு. அதே சூழ்நிலையில் குஜராத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு வடக்காக ஒரு உயரழுத்தம் என்பது நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ இருவேறு உயரழுத்தங்கள் என்பது சற்று இதற்கு ஒரு அப்போசிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது நிகழ்வு வந்து தீவிரம் எந்த அளவுக்கு இது வந்து சற்று தீவிரம் அதிதீவிரம் என்ற நிலை அப்படின்ற மாதிரிலாம் கணினி சார்ந்த தரவுகள் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இது எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்றத பொறுத்து தான் இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி போகுதுன்னு நம்ம பார்க்கணும். நம்மளோட நிலைப்பாடு என்பது நம்ம அடிக்கடி இப்போ வரையில கடந்த கால நிலைகளில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னென்னா இது மார்ஜின் புயலாக புயல் என்ற பெயரை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் அது தீவிரம் இல்லாமல் தாழ்வு மண்டலம் அது போன்ற ஒரு அமைப்பாக இருந்தால் கண்டிப்பாக அது வட தமிழகம் முதல் சென்னை வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எந்த அளவுக்கு தீவிரம் அடைஞ்சு அது வடக்கு போகுதா இல்லைன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கான மழைப்பொழிவு என்பது நம்ம அறிவித்திருக்கிறோம். நேற்றைய அளவிற்கு மழைப்பொழிவு ஏற்படுமா அப்படின்றது ஒரு சந்தேகத்திற்குரிய இது. ஆனால் மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் அமையும். குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் மேற்கு மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும். நேற்றைக்கு இருந்தாற் போல் வட உள் மாவட்டங்களில் சில இடங்கள்ன்றது சற்று குறைய பெறுகின்ற வாய்ப்பாக இருந்தாலும் கண்டினியூஸாக விட்டு விட்டு மழைப்பொழிவு என்பது நேற்று கிழக்கு காற்றின் அலைவுகளால் ஏற்பட்ட மழைப்பொழிவு. இன்றைக்கு கிழக்கு காற்றின் அளவுகள் என்பது அளவான கிழக்கு காற்று அலைவுகள் என்பது டெல்டாவை ஒட்டிய பகுதிகளுக்கும் புதுச்சேரிக்கு தெற்காக இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே ஆங்காங்கே அமைப்பெறும் வாய்ப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆங்காங்கே தொடர்ச்சியாக விட்டு விட்டு இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா எப்படி வேணாலும் மாறும் வானிலை. அதாவது இந்த நிகழ்வு இன்னும் சற்று நேற்று இருந்த இடத்துக்கு மறுபடியும் வந்து கிழக்கு காற்றின் அளவுகளை இன்னும் வலுவாக ஈர்த்து நமக்கு மழைப்பொழிவு கொடுத்தால் அப்போ வானிலை மாறும். அப்படி இல்லைன்னா நாம் கொடுத்துருக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். வெப்பம் உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே சில இடங்களில் ஏற்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்து ஒரு சில மணி நேரங்கள் மழைப்பொழிவு வலுவாக பெய்யக்கூடிய இடங்களில் கனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்தடுத்த மணி நேரங்களில் நள்ளிரவு அதிகாலை வேளையிலும் மழைப்பொழிவு கூடுதலாக சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். இது 23 தேதி காலகட்டங்கள். 24 தேதிகள் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாவை ஒட்டி சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் இந்த நிகழ்வு எந்த மாதிரியோட மூமெண்ட் இருக்குதோ அதனை பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு காலங்கள் மாறி அமையும். அது அன்றைக்கான சூழ்நிலை வானிலை அமைப்பு என்பதை என்னவென்றது நம்ம அறிவிப்போம். கண்டிப்பாக வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.